ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பச்சைமலை முருகன் கோவிலில் இருக்கக்கூடிய வேப்ப மரம் அண்டு வன்னி மரம், ரெண்டு மரம் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தொட்டில் கட்டியிருக்காங்க. குழந்தை இல்லாதவங்களுக்கெல்லாம் இந்த குழந்தை வரம் வேண்டி பாருங்கள், தொட்டில் கட்டி உள்ள குழந்தை இருக்கிற மாதிரி போட்டுட்டு போயிருக்காங்க. இதை பார்க்கக்கூடிய எல்லா சகோதரிகளுக்கும் கண்டிப்பாக குழந்தை வர வேணும்னு கேட்கக்கூடிய எல்லா சகோதரிகளுக்கும் கண்டிப்பாக முருகப்பெருமானே வந்து குழந்தையாக பிறக்கணும் அப்படின்னு நானும் மனதார வேண்டிக்கிறேன். உங்களுடைய கவலைகள் கஷ்டங்கள் எல்லாமே இதோடு தீரணும். இந்த காட்சியை பார்க்கும் பொழுதே உங்களுக்கு கண்டிப்பாக முருகப்பெருமான் வந்து பிறக்கக்கூடிய அனுகிரகத்தை முருகன் கொடுப்பார். இந்த தொட்டில் மாதிரி உங்கள் வீட்டிலையும் சீக்கிரம் தொட்டில் ஆடும், கவலைப்படாமல் இருங்க. உங்களுக்காக எல்லாருக்காகவும் குழந்தை வர வேணும்னு கேட்ட அத்தனை சகோதரிகளுக்காகவும் நான் வந்து மனதார வந்து வேண்டிக்கிறேன். கண்டிப்பாக அதுக்கான அனுகிரகம் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கும்.